கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லதையே ஆண்டவர் அருள்வார். திருப்பாடல்கள் 85ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நல்லதையே ஆண்டவர் அருள்வார், நல்விளைவை நம் நாடு நல்கும். பிரியமானவர்களே, இறைவன் நம் வாழ்வில் எது செய்தாலும் அது நம்முடைய நன்மைக்கே. ஒருவேளை உங்கள் வாழ்வில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு வியாதி, போராட்டம், தடைகள் வந்திருக்கலாம். எதுவாயிருந்தாலும் சரி, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் இப்படி நடக்கின்றது, எப்பொழுதுதான் இந்த நிலைமைகள் மாறும் என்று சோர்ந்து போகாதிருங்கள். இன்று நீங்கள் கடந்து வரும் பாதைகள் எல்லாம் உங்களுக்கு தீமையானது போன்று தோன்றலாம். ஆனால் எல்லாம் உங்கள் நன்மைக்கே. இறைவன் உங்களுக்கு நன்மையானதையே தருவார். கடவுளிடம் அன்பு கூர்பவர்களோடு, அதாவது அவரது திட்டத்திற்கேற்ப அழைக்கப்பட்டவர்களோடு, அவர்கள் நன்மைக்காகவே ஆவியார் அனைத்திலும் ஒத்துழைக்கிறார் என்பது நமக்கு தெரியும். ஆம், அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதுவாக அமையும். வேதத்தில் யோசேப்பை அவனுடைய சகோதரர்கள் அந்நிய தேசத்திலே அடிமையாய் விற்று போட்டனர். ஆனால் இறைவனோ யோசேப்பை அநேக ஜனங்களை உயிரோடே காக்கும் பொருட்டு அவரை எகிப்திற்கு அழைத்துச் சென்றார். யோசேப்பு நினைத்திருக்கலாம், ஏன் என் வாழ்வில் இத்தகைய பாடுகள் என்று. ஆனால் யோசேப்பு வாழ்வில் இறைவன் செய்த எல்லாமே அவன் நன்மைக்கே. அன்பானவர்களே, நம் வாழ்வில் பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்களை கண்டு கலங்காதீர்கள். இறைவன் உங்கள் வாழ்வில் அனுமதித்திருக்கும் அனைத்தும் உங்கள் நன்மைக்கே. அதை நம்பியே ஒவ்வொரு நாளையும் விசுவாசத்துடன் எதிர்கொள்ளுங்கள். அன்பு இறைவா, நீர் எங்களுக்கு தரும் எல்லா நன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றி. நீர் நன்மைகளின் தேவன். நீர் எங்கள் வாழ்வில் அனுமதிக்கும் அனைத்தும் நன்மைக்கே என்பதை உணர்ந்து வாழ எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.